அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டுட்டு இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் தான். இப்போ நம்ம இந்தியன் ரயில்வேல வந்து பேராமெடிக்கல் கோர்ஸ்க்கு வந்து ஜாப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இதுவரை நம்ம வீடியோ பார்க்காதவங்களுக்கு தெரியறதுக்காக இந்த பதிவு. அதாவது இன்னைக்கு ஆகஸ்ட் பதினேழு இந்த அப்ளிகேஷன் ஆர்ஆர்பி பேராமெடிக்கல் கோர்ஸ்க்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இந்த அப்ளிகேஷன் வந்து என்ன க்ளோஸ் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் மந்த் செப்டம்பர் பதினாறு க்ளோஸ் ஆகுது. நாட்கள் நிறைய இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எப்படி உங்க கையில ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், நிறைய பேர் வீடியோ மிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நிறைய டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் நான் போட்டிருக்கிறேன் லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ. இப்போ நீங்க அப்ளை பண்ணுறதுக்கு தயாராக எல்லாத்தையும் எடுத்துவாங்க. உங்களுக்கு வந்து இருந்தாலும் ஒரு ரிமைண்டர் பண்றேன். இந்த ஜாப் வேகன்சி பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல் கோர்ஸ் டோட்டலாக இந்தியா முழுவதும் ஆல் ஓவர் இந்தியா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ நிறைய வேகன்சி இருக்குது, நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நர்சிங் படிச்சவங்க, லேப் டெக்னீஷியன் அப்படி நிறைய இருக்குது இந்த பேராமெடிக்கல் கோர்ஸ்ல. நீங்க வந்து உங்க வெப்சைட்ல செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு அப்ளை பண்ணதுக்கு ஏஜ் லிமிட் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். நர்சிங்க்கு இருபத்தோரு வயசுலேருந்து நாற்பத்தாறு வயசு வரையும், பிஎஸ்சி இல்லை டிப்ளமோ நர்சிங் படிச்சிருக்கணும். அப்புறம் இதில் வந்து பேராமெடிக்கல் கோர்ஸ் எல்லாமே நீங்க வந்து வெப்சைட்ல செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தாறு வயசு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும். அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு பத்து ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூ கேட்டகரிக்கு பத்து ஆண்டுகள். அவ்வளவுதான் ஏஜ் ரிலாக்ஸேஷன். உங்க கோர்ஸ் டீட்டெயில் நான் கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்னா, நீங்கள் உங்கள் ஃபோட்டோ, உங்கள் சிக்னேச்சர், இந்த ஃபீஸ் கட்டுறவங்க அதுக்கு வந்து அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும். ஸோ அதனால வந்து பேங்க் பாஸ்புக் எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் படிச்ச சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வேற எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுதணும். இப்போ எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா S C S T women's minorities P W D கேட்டகரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் சொல்கிறாங்க. ஓபிசி ஜென்ரலுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பிடிச்சி போய் எக்ஸாம் எழுதி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். இதே மாதிரி எஸ்சி எஸ்டி விமன்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டின் ரீஃபண்ட் ஆயிரும். ஸோ எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆகுங்க, எக்ஸாம் நல்லா எழுதுங்க. எதுவும் டவுட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், டவுட் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த தேர்வு நல்லது, என்னோட வாழ்த்துக்கள். முடிஞ்சளவு முதல் அப்ளிகேஷனை கரெக்டாக போடுங்க. இடையில சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் என்ன கேட்டகரி அந்த சர்டிஃபிகேட் கரெக்டாக எடுத்துக்கோங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் சரி, ஓபிசியாக இருந்தாலும் சரி, இடபிள்யூஎஸ் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, எக்ஸ் சர்வீஸ் இருந்தாலும் சரி, உங்கள் டாக்குமெண்ட்டை கிளியராக எடுத்துட்டு போய் அப்ளை பண்ணுங்க. நம்மகிட்ட வந்து அப்ளை பண்ணால் நான் நம்பர் கொடுத்துட்டு அதை நீங்கள் கான்டெக்ட் பண்ணி இங்கே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Thank you so much. Video பிடிச்சா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் தெரியும் நினைச்சா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அன்பு. Thank you.